Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இந்த வாரத்துக்கான hair care tips வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் வந்து தலைமுடி எதுக்கு அரிக்குதுன்னே தெரியல, என் தலையில் பேனு ஈறு எதுவுமே இல்லை, இருந்தாலும் அரிக்குதுன்னு சொல்கிறீங்க. அது போக வந்து பொடுகு பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான hair care tips கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்கள் தலைமுடி எதுக்கு அரிக்குதுன்னே தெரியாட்டாலும் பரவாயில்ல, அல்லது உங்களுக்கு பொடுகே இருக்குது அப்படின்னாலும் இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெந்தயம் எடுத்துக்கலாம். உங்கள் முடிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகமும் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இது கூட வந்து மிளகு சேர்க்குறோம். இது எதுக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். மிளகு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மிளகு எடுத்துகிட்டு அது கூடவே வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஓவர் நைட் வந்து நம்ம ஊற விட்டுறலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய hair பெனிஃபிட்ஸை பற்றி மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த கருஞ்சீரகத்துலேயும் மிளகுலேயும் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்களில் யாருக்காச்சும் இதை பற்றின பெனிஃபிட்ஸ் தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இதை எடுத்துக்கலாம். எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதுக்கடுத்து என்ன சேர்க்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதே மாதிரி ஊற வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. தனியாக ஒரு பவுலில் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சில பேர் வந்து நைட்டு நிம்மதியாக தூங்கக்கூட முடியல, அந்தளவுக்கு வந்து ஸ்கேல்ப்லாம் வந்து இச்சிங்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ரெமடி. கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவையோடு விட்டுறாமல் வீக்லி ஒன்ஸ் மாதிரி மந்த்லி ஃபோர் டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம். அதுக்கடுத்ததாக நம்ம ஊற வச்ச தண்ணியுமே அது கூட சேர்த்துட்டு இது கூட வந்து அடுத்ததாக நம்ம செம்பருத்தி பூ சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு செம்பருத்தி பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னாலும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து பவுட்ரு சேர்க்குறீங்க அப்படின்னா இப்போயே சேர்க்க வேண்டாம். நீங்கள் வந்து வெந்தயம், கருஞ்சீரகம், மிளகு இதெல்லாம் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்ததுக்கப்புறமா அது கூட வந்து நீங்கள் பவுட்ரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அரைக்கும் போதே சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிடுங்க. எவ்வளோ தூரம் நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சிடுங்க. நல்லா பந்து போல் இருக்குது பாருங்கள் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக இது கூடவே வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து இன்றைக்கி நான் எந்த எண்ணெய் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் செக்கில் வாங்கின எண்ணெய் நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூட பதிலாக வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாமா விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாமான்லாம் கேட்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா தான் இதோட ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னுமே ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி நல்லா ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளோட hair வந்து ஃபஸ்ட்டு நாளே வந்து hair வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம ஒரே நாளில் hair வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் hair பேக் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் hair வாஷ் பண்ணுறதுக்கு டயர்டாக இருக்கும். ஸோ மொதல் நாள் வந்து நல்லா தலையை அலசிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஸ்கேல்ப் வந்து நல்லா வந்து க்ளீனாக இருக்கும்.
எந்த ஒரு hair மாஸ்க்காக இருந்தாலும் hair பேக்காக இருந்தாலும் நம்மளோட ஸ்கேல்ப் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும் போது அப்ளை பண்ணால் தான் அதோட ரிசல்ட் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம முடியில் வந்து எந்த ஒரு சிக்குமே இல்லாத அளவுக்கு நல்லா வந்து சீவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க hair பேக்கை வந்து அப்ளை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேல்பில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ அங்கே எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஹேரோட லென்த்து ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நம்ம வந்து ஸ்கேல்ப் மட்டும் தானே அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டுற வேண்டாம். ஹேரில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்ம எடுத்திருக்கக்கூடிய வெந்தயத்தில் வந்து புரதச்சத்து இருக்குது. ஸோ அது வந்து நம்மளுக்கு hair ஃபாலை நல்லா வந்து குறைச்சி கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட hair எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். பொடுகுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ரெமடியில் வந்து வெந்தயத்தையும் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரகம் வந்து dandruffக்கு வந்து ஒரு சூப்பரான ரெமடி அப்படின்னே சொல்லலாம். இதுவுமே வந்து hair ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணும். அது போக நம்மளோட ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய அரிப்பு, பொடுகு இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாத்தையுமே சரி செய்கிறதுக்கு கருஞ்சீரகம் வந்து ஹெல்ப் பண்ணும். அது போக நம்மளோட முடியோட வளர்ச்சியும் வந்து நல்லா தூண்டி புது புது பேபி ஹேர்லாம் வர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் கிரே hair வரவிடாமல் தடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை வந்து நம்ம சாப்பாட்டுலையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை வந்து இன்னுமே அதிகப்படுத்தும். மிளகு ஏன் சேர்த்தோம் அப்படின்றத நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய செம்பருத்தி பூ இருக்குது பாருங்கள், அது வந்து நம்மளோட ஹேருக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு hair கண்டிஷ்னர் அப்படின்னே சொல்லலாம். செம்பருத்தி பூ வந்து முடிக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தை கொடுத்து அது போக நம்மளோட முடி வந்து நல்லா ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது போக இதுவுமே வந்து இளநரை தடுக்கிறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா முடியை நல்லா பட்டு போல் வச்சுக்கிறணும், சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த hair பேக் அப்ளை பண்ணாலுமே அதில் நாலு செம்பருத்தி பூ சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட முடி வந்து ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் என்னோடய தலைமுடியை அலசுறதுக்கு சீயக்காய் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சீயக்காய் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை தண்ணியில் வந்து டைல்யூட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். எப்போவுமே ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஷாம்புவை கையில் ஊற்றி தேய்ச்சி தலையில் தேய்க்கவே தேய்க்காதீங்க. முடி ஃபுல்லாக கொட்ட தான் செய்யும், ஸ்டாப் ஆகவே ஆகாது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹவர்ஸ்க்கு மேலே நான் வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து கோல்ட் ஆகிடும் அல்லது சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் வந்து hair வாஷ் பண்ணிக்கோங்க. மைல்டான ஷாம்பு அல்லது சீயக்காய் வச்சு நீங்கள் வந்து hair வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து தலையை நல்லா அலசிட்டு வந்துட்டேன். இப்போ என்னோடய முடியில் வந்து நிறைய ஒட்டியிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாப்பாவோட ஹேரை வந்து வீடியோவில் போட்டிருந்தேன். இப்போ ஃபுல்லாக அவங்களுக்கு போட்டு, ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. என்னோடய முடி எடுக்கணும்னா எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. வீட்டில் இருக்கும்போது தனியாக இருக்கையில் நானாக வீடியோ எடுக்கிறதுக்கு, பாப்பாவோட முடியை காட்டணும் அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நான் வந்து அப்ளை பண்ணுறதை எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால தான் வந்து பாப்பாவோட முடியை காமிச்சேன்.
நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க அப்படின்றதுக்காக இந்த தடவை என்னோடய ஹேரை காமிச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து டவுட் எதுவுமே வேண்டாம். நம்மளோட ஹேரை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு முடி எத்தனை வயசானாலும் வளர தான் செய்யும். நிறைய பேர் வந்து நினைக்கிறீங்க, இனி என்ன நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சுல, முடி கொட்டுனா என்ன, குழந்தை பிறந்துருச்சு முடி கொட்டுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. எத்தனை வயசு ஆனாலும் முடியோடு இருந்தால் தான் நம்ம வந்து முழு அழகாக இருக்க முடியும். கண்டிப்பாக வந்து இப்போ மொட்டை எடுத்தோன்னே என்ன சொல்லுவாங்க, என்ன முழுக்குன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து முடி தான் அழகு. அது வந்து கேர்ள்ஸ்னாலும் சரி பாய்ஸ்னாலும் சரி எல்லாருக்குமே முடி இருந்தால் மட்டும்தான் அழகாக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நம்மளோட முடியை வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிட்டணும். அதே மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிறதும் ரொம்ப முக்கியம். தண்ணி குடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஹேர் ஃபால் ஆகிறது பாதிக்கு மேலே கண்ட்ரோல் ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் வந்து எனக்கு dandruff இருக்குது, தலையில் வந்து பொடுகு பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட சொல்கிறீங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து நீ மொதல் தலைக்கு நல்லா எண்ணெய் வை, எண்ணெய் வச்சாலே வந்து பொடுகு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்மளுக்கு dandruff வர்றதுக்கு முன்னாடி வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது. பட் உங்களுக்கு dandruff வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கக்கூடிய எண்ணெய் வந்து அதுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற மாதிரி. ஸோ அதை வந்து சாப்பிட்டு அது இன்னுமே ஃபங்கஸ் வந்து அதிகப்படுத்துறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் ஈஸியாக அந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து அதை ஃபுல்லாக நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்பி இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட்டாக நம்ம மிளகு எதுக்கு சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, கோல்ட் ஆகிடும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க மிளகு சேர்த்து நம்ம ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கோல்ட் ஆகாமல் தடுக்கும். அதே மாதிரி பொடுகு இருக்கும்போது நம்ம அதிகமாக சொரியுவோம். ஸோ அந்த மாதிரி இச்சிங்னஸை வந்து நம்ம சொரிஞ்சு எடுத்து விட்டோம் அப்படின்னா அந்த பக்கெல்லாம் உதிர்ந்து உதிர்ந்து அதுக்கப்புறமா அந்த இடத்துல வழுக்க விழுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வழுக்க வராமல் தடுக்கிறதுக்கும் நம்மளோட கருப்பு மிளகு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக தான் மிளகு வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் நம்மளோட வான்சிரல் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் வாரம் வாரம் வரக்கூடிய இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான hair care tips video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.